பட்டினத்து அடிகளருளிச் செய்த கோயில் நான்மணி மாலை பாடல் முப்பத்தாறு. ஈரவேரித்தார் வழங்கும் சடிலத்து குதிகொள் கங்கை மதியின் மீது அசைய வண்டியங்கு வரைப்பின் என் தோள் செல்வ ஒருபால் தோடும் ஒருபால் குழையும் இருபாற்பட்ட மேனி எந்தை ஒல்லொளி பழன தில்லை மூதூர் ஆடகப் பொதுவில் நாடகம் நவிற்றும் இமையா நாட்டத்து ஒரு பெரும் கடவுள் வானவர் வணங்கும் தாதையானே. மதுமழை பொழியும் புது மந்தாரத்து தேனியங்கு ஒரு சிறை கானகத்து இயற்றிய தெய்வ மண்டபத்து ஐவகை அமளி சிங்கம் சுமப்ப ஏறிய மங்கையர் இமையா நாட்டத்து அமையா நோக்கத்து அம்மார்பு பருக செம்மாந்திருக்கும் ஆனாச் செல்வத்து வானோர் இன்பம் அதுவே எய்தினும் எய்துக. கதுமென தெருசொலாளர் உருசினம் திருகி எற்றியும் ஈர்த்தும் குற்றம் கொளியி ஈர்ந்தும் போழ்ந்தும் எற்றுவு குடைந்தும் வார்ந்தும் குறைந்தும் மதனாய்க்கு ஈந்தும் செக்குரல் பெய்தும் தீநீர் வாக்கியும் புழுக்குடை அழுவத்து அழுக்கியல் சேற்று பன்னெடுங்காலம் அழுந்தி இன்னா வரையில் தண்டத்து மாறா கடுந்துயர் நிறையம் சேரினும் சேர்க. உரையிடை ஏனோர் என்னை ஆனாது விரும்பி நல்லன் எனினும் என்க அவரே அல்லன் எனினும் என்க நில்லா திருவொடு திளைத்து பெருவளம் சிதையாது இன்பத்து அழுந்தினும் அழுந்துக அல்லா துன்பத்து துதையினும் துதைக. முன்பில் இளமையோடு பழகி கழிமூப்பு குறுகாது என்றும் இருக்கினும் இருக்க அன்றி இன்றே இறக்கினும் இறக்க ஒன்றினும் வேண்டலும் இலனே வெறுத்தலும் இலனே. ஆந்தகை குரிசில் நின் அடியாரோடும் குழுமி தெய்வ கூத்து நின் செய்ய பாதமும் அடையவும் அணுகவும் பெற்ற கிடையாச் செல்வம் கிடைத்தலானே. இதன் பொருள், தேன் நிறைந்த மாலை சூடிய சடைமுடியுள் குடிகொண்டிருக்கும் கங்கை சந்திரன் மீது அசைய வண்டு மொய்க்கின்ற எல்லையின் எட்டு தோள்களை உடைய செல்வனே, ஒரு காதில் தோடும் மற்றொரு காதில் குழையும் என்று இருபாற்பட்ட திருமேனி கொண்ட எந்தை ஒளியுள்ள வயல்களை உடைய சிதம்பரம் என்ற பழமையான ஊரில் உள்ள பொன்னம்பலத்தில் நடனமாடும் இமைக்காத கண்ணை உடைய ஒப்பற்ற கடவுள் தேவர்கள் வணங்கும் தந்தை போன்றவனே. தேன்மழை பொழியும் மந்தர மரத்து வண்டுகள் மொய்க்கின்ற கானகத்தில் அமைந்த தெய்வ மண்டபத்தில் ஐவகை ஆசனத்தை சிங்கம் தாங்க ஏறி மங்கையரது மார்பை தேவர்கள் கண்டுகளிக்க அமர்ந்திருக்கும் குறையாத செல்வம் படைத்த தேவர்கள் அனுபவிக்கும் இன்பம் அவ்வளவே. என்றாலும் அவர்கள் அனுபவிக்க இருக்கும் துன்பங்கள் அளவில. துன்பம் தருபவர் கோபம் கொண்டு தாக்கியும் இழுத்தும் குற்றங்களை கூறி போர் தொடுத்தும் இவ்வாறு பல துன்பங்களைச் செய்தும், அதாவது மதநாய்க்கு ஈந்தும் செக்கில் இட்டு ஆட்டியும் வெந்நீரில் போட்டும் நரகத்தில் சேர்த்தும் சேற்றில் அழுத்தியும் என்று பல திறத்தான தண்டித்தும் மாறாத கடுந்துயர் விளைவிப்பர். இவ்வாறு பல துன்பங்களை அடைந்தாலும் அடைக. சொல்லளவில் என்னை மிகவும் விரும்பி நல்லவன் என்று சொன்னாலும் சொல்லட்டும், அவரே என்னை நல்லவன் அல்லன் என்று சொன்னாலும் சொல்லட்டும், நான் என் கொள்கையிலிருந்து மாறாமல் இருப்பேன். அதனால் நான் இன்பத்தை பெற்றாலும் துன்பத்தில் அழுந்தினாலும் ஒன்றே. முன்பு போல இளமை மூப்பு அடையாமல் இருப்பினும் இருக்கட்டும், அல்லது இன்றே உயிர் போனாலும் போகட்டும். இனிமேல் நான் எதையும் உன்னிடமிருந்து விரும்பி கேட்கப் போவதில்லை, வெறுக்கப் போவதும் இல்லை. உன்னுடைய அடியாரோடும் குழுமி தெய்வ கூத்தாடும் உன்னுடைய செம்மையான பாதங்களை அடையவும் அணுகவும் பெற்ற இணையற்ற செல்வம் எனக்கு கிடைத்துவிட்டது என்கின்றார்.